பூம்புகார் தொகுதி தரங்கம்பாடியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்ட பின்னர் கட்டுமான பணிகள் நடைபெறும் என சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் இதனை தெரிவித்த மீன்வளத்துறை அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், குளச்சல் துறைமுகம் அமைப்பதற்கான அனைத்து பணிகளும் முடிவடையும் நிலையில் இருப்பதால் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா விரைவில் இதனை தொடங்கி வைப்பார் என்றும் குறிப்பிட்டார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்தியாவிலேயே அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு லேண்டிங் செட்டர், ஃபிஷிங் ஹார்பர், கடலிலே sea erosion, anti sea sea erosion, கடல் அரிப்பை தடுப்பதற்கு கிராயின்ஸ் போடுவது, இப்படிப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு மட்டும் பதினைந்து பதினாறாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் பதினாறு நிதியாண்டில் மட்டும் முன்னூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ வந்து அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட் வாங்கி கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் வந்து அம்மா வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. பணியெல்லாம் முடிந்து விட்டது. எனவே இப்போது தற்போது முகத்துவாரம் அந்த பணி நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதாவது முகத்துவாரத்தில் இருக்கின்ற மணல் எல்லாம் வந்து அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே எல்லா பணிகளும் முடிவுற்றது. விரைவில் மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கேள்வி ஒன்றுக்கு தொழில்துறை அமைச்சர் திரு எம் சி சம்பத் பதிலளிக்கையில், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் துறைமுகம், சாலை வசதிகள், சிறப்பான சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட அனைத்தும் தொழில் தொடங்க ஏதுவாக இருப்பதால் தமிழகத்தை நாடி வர தொழில் முனைவோர் அதிக அளவில் ஆர்வம் காட்டுவதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு தொழில் தொடங்குவதற்கு தலை சிறந்த மாநிலம். இங்க ஆல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. இங்க ஸ்கில் ஸ்கில் லேபர் நிறைய இருக்காங்க. ஏரோ ஏரோஸ்பேஸ் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒன்று போட்டிருக்கோம், ஏரோஸ்பார்க் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒன்று போட்டிருக்கோம். ஒட்டுமொத்தமாக மாநிலம் இந்தியா பூரா இருக்கிற வேலை வாய்ப்பு பெறுகின்ற ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்க. ஐயாயிரம் பேர்ல யார் என்று கேட்டால் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த இன்ஜினியர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு வசதி, சாலை வசதி, ஏர்போர்ட் வசதி, போர்ட் வசதி நிறைந்த மாநிலம் இந்த மாநிலம். லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு நிறைவு முழுமை பெற்ற மாநிலம் இந்த மாநிலம். சட்டம் ஏன்னா உலக தொழில் முதலீட்டாளர்லாம் தமிழ்நாட்டை பார்க்கும்போது இங்கதான் வரணும்னு ஆசைப்படுறாங்க, எங்கேயும் போகணும்னு ஆசைப்படல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்கின்ற தொழிற்சாலை முழுமையா நிறைவேற்றப்படும். ரெண்டாயிரத்தி பதினேழில் உலக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவே வியக்கின்ற அளவில் பார்க்கின்ற அளவில் தமிழக முதலமைச்சர் அம்மா அவருடைய செயல்பாடு இருக்கும் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு.